வணக்கம். இன்றைய செய்திகள். தீபாவளிக்குள் சரக்கு மற்றும் சேவை வரியான ஜிஎஸ்டியில் சீர்திருத்தங்கள் செய்யப்படும் என்று பிரதமர் மோடி அறிவித்ததை தொடர்ந்து வாகனங்களின் விலை குறையும் என நம்பி வாடிக்கையாளர்கள் வாகனங்களை முன்பதிவு செய்ய தாமதிப்பதாக முகவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். தீபாவளி வரை காத்திருந்தால் வாகனங்களின் விலை குறையுமா என்று எங்களிடமே கேட்கின்றனர் என்றும் முகவர்கள் கூறியுள்ளனர். தஞ்சை நுகர்பொருள் வாணிப கழக கிடங்கில் பயன்படுத்த தகுதியற்ற ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு டன் ரேஷன் அரிசி இருந்தது தமிழக சட்டசபை பொது நிறுவனங்கள் குழுவினர் நடத்திய ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. திருப்பூரைச் சேர்ந்த புதுப்பெண் ரிதன்யா தற்கொலை வழக்கில் அவரது கணவர், மாமனார், மாமியார் ஆகியோருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் இதுவரை மூன்றாயிரத்து நானூற்று பனிரெண்டு திருக்கோவில்களில் குடமுழுக்கு நடத்தப்பட்டுள்ளதாக அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். அதிக வருமானம் வரக்கூடிய பழனி உள்ளிட்ட ஐம்பது கோவில்களின் வரவு செலவு கணக்கு விவரங்களை ஒரு மாதத்திற்குள் இந்து சமய அறநிலையத்துறை வெளியிட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை மயிலாப்பூரைச் சேர்ந்த டி ஆர் ரமேஷ் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அதில் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களில் ஆயிரம் ரூபாய்க்கு மேல் வருமானம் இருந்தால் அக்கோவிலின் வரவு செலவு கணக்கை பொதுமக்கள் பார்வையிடும் வகையில் ஆண்டுதோறும் வெளியிட வேண்டும் என்பது இந்து சமய அறநிலையத்துறை சட்ட விதி. ஆனால் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் கோவில்களின் வரவு செலவு கணக்கு வெளியிடப்படவில்லை. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறாம் ஆண்டு முதல் கோவில்களின் வரவு செலவு கணக்கில் சுமார் பத்து புள்ளி எட்டு பூஜ்ஜியம் லட்சம் கேள்விகள் தணிக்கையாளர்களால் கேட்கப்பட்டு அந்த கேள்விகளுக்கு இதுவரை தீர்வு காணப்படாமல் உள்ளன. அதாவது ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் அளவுக்கு இதுவரை தீர்வு காணப்படவில்லை. அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கான வாகனங்கள், அலுவலக கட்டுமானங்கள், துறை சார்ந்த கூட்டங்களுக்கான உணவு உள்ளிட்ட இதர செலவுகள் கோவில்களின் வருமானத்திலிருந்து செய்யப்படுகிறது. பக்தர்கள், கொடையாளர்களுக்கு அக்கோவிலின் வரவு செலவுகளை தெரிந்து கொள்ள உரிமை உள்ளது. பொதுத்துறை நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள் வரவு செலவு கணக்குகளை தங்களது இணையதளத்தில் வெளியிடுவது போன்று கோவில்களின் வரவு செலவு கணக்குகளை அறநிலையத்துறை இணையதளத்தில் வெளியிட உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஹஜ் பயணம் செல்ல தமிழகத்திலிருந்து நான்காயிரத்து அறுபத்தைந்து பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு மாநில ஹஜ் குழு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்ட மூன்று சட்ட மசோதாக்களை எதிர்த்து முதலமைச்சர் மு க stalin அனைத்து ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைத்து அறப்போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். நகரங்களில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளதாகவும் இந்த திட்டத்தை முதலமைச்சர் மு க stalin சென்னையில் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி வைக்க உள்ளார் என்றும் தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் பரிசல் இயக்கப்படாததால் பள்ளி மாணவிகளை ஊராட்சியின் குப்பை அள்ளும் வாகனம் மூலம் பள்ளிகளுக்கு அழைத்துச் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழக காவல்துறையில் காலியாக உள்ள மூன்றாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஆறு காவலர் பணியிடங்களை நிரப்புவதற்கான எழுத்து தேர்வு நவம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என்று தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் முனைக்குள் கட்டாயப்படுத்தி தள்ளப்படும் இந்தியர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடியிடமும் வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரியிடமும் மதிமுக துணை பொதுச் செயலாளரும் திருச்சி மக்களவை தொகுதி உறுப்பினருமான துரை வைகோ வலியுறுத்தியுள்ளார். தமிழக அரசுக்கு வருவாயை அதிக அளவில் ஈட்டித் தருவதில் பதிவுத்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார். நடிகர் விஜய் மாநாட்டில் பேசியிருப்பது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், தம்பி என்கிற எண்ணத்தில் பேசியிருக்கிறார். அவர் எப்போதும் எங்கள் வீட்டு பையன்தான். பல்வேறு படங்களில் கேப்டனின் சிறுவயது கேரக்டர்களை விஜய்தான் பண்ணியிருக்கிறார். எஸ் ஏ சந்திரசேகருக்கும் கேப்டனுக்குமான உறவு என்பது கேப்டனை வைத்து பதினேழு படங்களை அவர் இயக்கியிருக்கிறார். இன்றைக்கு அரசியலுக்கு வந்ததால் அண்ணன் தம்பி என்று இல்லை. கேப்டன் சினிமா துறையில் காலடி வைத்ததிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த நட்பு அப்படியே தொடர்கிறது. விஜயின் படத்திற்கு கூட கேப்டனின் ஏ ஐ பயன்படுத்த அனுமதி கொடுத்தோம். ஒரு வாரத்திற்கு முன்பு அனுமதி இல்லாமல் கேப்டனின் புகைப்படங்களை பயன்படுத்தக்கூடாது என்று கூறியிருந்தேன். அதற்கு காரணம் கேப்டன் எம்ஜிஆரை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டவர். அதே போல விஜயும் சொல்லட்டும், இப்போது அண்ணன் என்று சொல்லியிருக்கிறார். தேமுதிக மாநாட்டிற்கு நிகர் தேமுதிக மாநாடுதான். கேப்டனுக்கு நிகர் கேப்டன் மட்டுமே, வேறு யாராலும் பக்கத்தில் கூட வர முடியாது என்றும் பிரேமலதா பேசியுள்ளார். முகவரி இல்லாத கடிதம் என்று விஜயின் பேச்சு குறித்து நடிகர் கமல்ஹாசன் கூறியுள்ளார். அட்ரஸ் இல்லாத லெட்டருக்கு நான் பதில் போடலாமா, அது தப்புங்க என்றும் கமல்ஹாசன் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.